வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ வாராஹி அம்மனை பற்றிய தகவலை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். பல காலமாக, அதுவும் இப்போ பார்த்திங்கன்னா ஶ்ரீ வாராகியை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு எடுத்து கும்பிட ஆரம்பிக்கிறாங்க, வழிபாடு செய்கின்றார்கள். ஶ்ரீ வாராகி அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சமி திதி அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் ஶ்ரீ வாராகி வழிபாட்டினை துவங்கலாம். தினமும் ஶ்ரீ வாராகியை வழிபட முடியாதவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் பஞ்சமி திதி நல்நாளில் வழிபாடுகள் செய்வதனால் முழு பலனும் கிடைக்கும். ஶ்ரீ வாராகி அம்மனை மனமாற அன்புடன் நம்பிக்கையோடு நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நமக்கு அனைத்துமே நடத்தி கொடுப்பாங்க ஶ்ரீ வாராகி அம்மன். நமக்கு பணம் யாருக்காச்சும் கொடுத்து பணமே வரலைன்னா ஶ்ரீ வாராகி அம்மன் கிட்ட நம்ம அந்த பிரார்த்தனையை வைத்து நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சால் வராத பணம் கூட நம்மிடம் வந்து சேரும். சப்த கன்னிகளின் ஒருவராக போற்றப்படும் ஶ்ரீ வாராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகின்றார். தாயை போன்ற இரக்கமும் தயால குணம் உடையவளாக இருக்கும் ஶ்ரீ வாராகி அம்மன் முற்க குணம் உடையவளாக இருப்பதனால் ஶ்ரீ வாராகி அம்மனை உக்கிர தெய்வமாக வழிபடுகின்றார்கள். ஶ்ரீ வாராகி அம்மன் அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்வதுண்டு. சில குறிப்பிட்ட கோவிலில் ஶ்ரீ வாராகி அம்மன் இருக்கிறாங்க. ஶ்ரீ வாராகி அம்மனுக்கு தனி கோவில்களும் உள்ளன. சென்னையிலே நிறைய கோவில் நீங்கள் பார்க்கலாம் ஶ்ரீ வாராகி அம்மன் கோவில். ஶ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் இல்லை வீட்டில் வச்சு ஶ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செய்பவர்கள் வாராகி அம்மனை நினைத்தே அவங்க கிட்ட இருக்கிற கோபம் தாபம் எல்லாம் விலகிடணும். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுவது, அடுத்தவர்கள் மனம் கஷ்டப்படும் படி பேசுவது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா ஶ்ரீ வாராகி அம்மன் நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சால் அங்கு தங்க மாட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஶ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு மனிதர்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அவங்கக்கிட்ட எது வேண்டுனாலும் உடனே பலிச்சிடும். அதனால தான் நிறைய பேர் ஶ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறாங்க.
ஶ்ரீ வாராகி அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மனம் தூய்மையுடன் தொடர்ந்து ஶ்ரீ வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தால் ஶ்ரீ வாராகியின் பரிபூரண அருள் கிட்டும். வீட்டில் ஶ்ரீ வாராகி படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வடக்கு நோக்கி ஶ்ரீ வாராகி முகம் இருக்கும்படி அமைத்து வழிபட வேண்டும். ஶ்ரீ வாராகிக்குரிய திசையாக வடதிசை கருதப்படுகிறது. ஶ்ரீ வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சால் அதற்குரிய வழிபாடு முறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும். 27 நட்சத்திரங்களில் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஶ்ரீ வாராகி அம்மனை நிச்சயம் வழிபட வேண்டும். அதாவது கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி. அதே போல் 12 ராசிகளும் மகரம், கும்பம் ராசிகளை சேர்ந்தவர்களும் வாராகியை வழிபட கஷ்டங்கள் என்பது அவர்களை அண்டாது. மேலும் சனி ஆதிக்கம் இருக்காது. சனி திசை நடப்பவர்களும் ஶ்ரீ வாராகி வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. ஏழரை சனி, கண்ட சனி என சனி திசை நடப்பவர்கள் ஶ்ரீ வாராகி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஏற்கனவே நிறைய பதிவில் வாராகி அம்மனுக்கு பிடித்த பிரசாதங்களும் நான் பதிவிட்டிருக்கேன். ஸ்ரீ எதுவுமே உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் பானகம் வைக்கலாம். பானகம் வைக்கலாம். அப்படி பானகம் எளிமையான முறையில் ஒரு தூய்மையான நீர் எடுத்துக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் அதில் எலுமிச்சம்பழம் அரை மூடி புழிஞ்சிக்கோங்க. நாட்டு சர்க்கரையை சேர்த்துருங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுருங்க. இந்த பானகத்தை நீங்கள் தினமும் உங்கள் சுவாமி அறையில் இல்லைன்னா செல்ஃபில் வச்சு தினமும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதன் பலன் ரொம்ப அபாரமாக இருக்கும். நாம் நினைக்கிற பிரார்த்தனை எல்லாம் நிச்சயமாக கைகூடும். எதுவுமே பிரசாதம் இல்லாமல் எப்போவுமே சுவாமி வழிபாடு செய்யக்கூடாது. ஒரு கல்கண்டாவது வச்சுக்கோங்க. திராட்சை, முந்திரி இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ எளிமையான பிரசாதங்களை வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஶ்ரீ வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினா ஶ்ரீ வாராகி அம்மன் வீடு தேடி தேடி வருவாங்க. எல்லாத்துக்குமே ஒரே காரணம் நம்பிக்கை. நாம் நம்பிக்கையோடு வேண்டும் அத்தனை பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.